அண்ணா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவழகனை காணமேனு முத்துப்பாண்டி தேடிக்கிட்டு வராங்க. அங்கே அறிவழகனோட அப்பா அம்மா வந்து என்ன காணுமா, சரி நீங்கள் ஒரு பக்கம் தேடுங்க, நான் ஒரு பக்கம் தேடுறேன்னு அவங்க ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கிறாங்க.
மண்டப
மண்டபத்துக்குள்ள முகூர்த்தத்துக்கு நேராச்சு. அறிவழகனை காணுமேனு எல்லாரும் பதட்டப்படுறாங்க. பரணி ஃபோன் பண்ணுறாங்க, இப்போ வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. ஆனால் எங்கே வராரு எங்கே போனாருன்னு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு எல்லாரும் தவிச்சிட்டு இருக்கும்போது வைஜெயந்தி குருவுக்கு ஃபோன் பண்ணி என்ன குரு அங்கே என்ன நடக்குதுங்கிறாங்க. மாலதி கொஞ்சம் கொஞ்சமாக செத்துட்டு இருக்கா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் செத்தே போயிடுவா, அதுக்கப்புறம் அவளோட தொல்லை இல்லைங்கிறாங்க. அப்படியா, சரி அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு நீங்கள் உடனே மண்டபத்துக்கு வந்துருங்கன்னு வைஜெயந்தி கூப்பிடவும் குரு அங்கிருந்து வந்துடுறாரு. மாலதி இறந்துடுறாங்க.
அறிவழகன்
மாலையும் கழுத்துமா வரதை பார்த்து பரணி அதோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன எங்களை போனேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் அறிவழகனை திட்டுறாங்க.
ஒரு
சின்ன வேலையை வெளியில போயிருந்தா முடிஞ்சது வந்துட்டேங்கிறாங்க. என்னது முதுகுல ரத்தக்கரையா இருக்குதுங்கிறாங்க பரணியும் சண்முகமும்.
ஐயோ
என் முதுகுல ரத்தக்கரையா, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சு, அதான் அந்த கரை பட்டிருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லவும் ஐயர் கூப்பிடுறாங்க. வாப்பா மாப்பிள்ளை வந்து உட்காருங்க, நிறைய சீரு சடங்கு சம்பிரதாயம்லாம் செய்யணுங்கிறாங்க. அப்போ அறிவழகன் போய் உட்கார்றாங்க. அறிவழகன் கௌதம் ரெண்டு பேரும் மாப்பிள்ளை குளத்துல வந்திருக்காங்க. இங்க சிவபாலனை தேடிக்கிட்டு பாக்கியம் வந்துட்டு இருக்காங்க. எங்க சிவபாலனை காணுமேன்னு முத்துப்பாண்டியை கேட்குறாங்க. முத்துப்பாண்டி மண்டபத்துக்குள்ள தான் இருப்பாமா, ஏமா இப்படி தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு டென்ஷன்ல இருக்கிறாங்க. இங்க வந்து சவுந்தரபாண்டி கிட்ட கேட்குறாங்க பாக்கியம், சிவபாலன் போற பக்கம் என்கிட்ட சொல்லிட்டா போறான், அவனை என் பாக்கெட்ல பிடிச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இலக்காரமா பேசுறதை கேட்ட பாக்கியம், அட போங்க பையனை காணுமே நானே தேடிட்டு இருக்கேங்கிறாங்க.
முத்துப்பாண்டி
பாண்டி சிவபாலனை இந்த சண்முகத்துக்கு எழுதி கொடுத்த மாதிரி இந்த வெட்டி பயலுக்கு அடிமை வேலை செஞ்சுட்டு இருப்பான், மண்டபத்துக்குள்ள தான் எங்கேயாவது சுத்திட்டு இருப்பான் பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சிவபாலன்
சிவபாலனை காணோன்னா அந்த வெட்டி பையன் சண்முகத்துக்கிட்ட போய் கேளுங்கிறாங்க. சண்முகம் தானே ஐயரை கூட்டிட்டு வர சொல்லி அனுப்புனா, இப்ப ஐயரே வந்துட்டாங்க, ஆனா சிவபாலனை காணுமே எங்க போனான்னு தெரியலையேன்னு தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாக்கியம்.
இன்னும்
கொஞ்ச நேரத்துல முகூர்த்தம் ஆரம்பம், அதுக்குள்ளேயே இந்த சிவபாலன் எங்க போனான்னு தெரியலையே, வீரா கழுத்துல அவன் தானே தாலி கட்டணுங்கிறாங்க பாக்கியம். ஏய் பாக்கியம், உனக்கு என்ன கோட்டி கிட்டி பிடிச்சிருக்கா?
மாப்பிள
மணவரைக்கு வரப்போறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணுங்க வரப்போறாங்க, அவங்க கழுத்தில் தாலி கட்ட போறாங்க. இப்போ போய் சிவபாலன் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டுவான்னு சொல்லிட்டு இருக்க, இது மண்டபமாச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா ஓங்கி அரைஞ்சிடுவேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாண்டியம்மா சொல்றாங்க, இவ்வளவு பண்ற அலுப்பறையில தான் சிவபாலன் எங்கேயோ ஓடிட்டான் போல இருக்குங்கிறாங்க. ஆமாக்கா இருந்தாலும் இருக்கும், அவனெல்லாம் விவரமானவனுக்கா, அவனெல்லாம் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்ட மாட்டான், இவளுக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருச்சு, கல்யாணம் முடிஞ்சதும் கையோட இவளை கொண்டு போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்த்த வேண்டியதானுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அத்தை எங்க தேடி பார்த்தும் சிவபாலனை காணா, நீ பேசாம என்னை பெத்த அம்மா கிட்ட கூப்பிட்டு கேட்டு பாருங்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் கேலியும் கிண்டலுமா பேசிக்கிறாங்க. பாத்தியாக்கா இவளுக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னே தெரியுதா அப்படிங்கிறாங்க. அடா ஆமாடா சவுந்தரமணி இங்க இருக்காளாம், அவளை கூப்பிட்டு கேட்கறேங்கிற அளவுக்கு பாரு, செத்து போனவ வந்து இவளுக்கு பதில் சொல்றாளாங்கிறாங்க பாண்டியம்மா.
சூடாமணி பாக்கியம்
சொல்றாங்க, நானும் மன வருந்தி சூடாமணி அண்ணியை கூப்பிட்டு பார்த்துட்டே இன்னும் காணுமேங்கிறாங்க. ஏ எஸ்கே, இந்த பாக்கியம் சும்மா உன்கிட்ட புருடுட்டு இருக்கா, நீ இதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காத, ஆக வேண்டிய வேலையை பாருங்கன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி.
போய்
பாக்கியம் சொல்றாங்க, இல்ல இல்ல சூடாமணி மதினி என்கிட்ட பேசுனதெல்லாம் உண்மை, நிச்சயமா சூடாமணி மதினி சொன்ன மாதிரியே சிவபாலன் தான் வீரா கழுத்தில் தாலி கட்ட போறா பாரு, இதுதான் சத்தியமா நடக்க போகுதுங்கிறாங்க பாக்கியம்.
சிவ
சிவபாலனை கௌதமோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. புக்குடி போதையில எப்படிப்பட்டவன், அவனுக்கு என்னெல்லாம் பழக்கம் இருக்குங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
கௌதம்
இதையெல்லாம் கேட்ட சிவபாலன், அட பாவிகளா, போலீஸ் ஆபீஸருங்கிறதுனால அவ பையன் இவ்வளவு மோசமானவனா இருக்கானா அவன் மட்டும் வீரா கழுத்தில் தாலி கட்டக்கூடாது, எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்னா அங்கே எப்படியோ தப்பிச்சு அவங்கள எல்லாத்தையும் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு சிவபாலன் அறக்க பறக்க வண்டி எடுத்துட்டு வெகு வேகமாக வந்துட்டு இருக்கிறாங்க.
வைஜெயந்தி
மணமேடையில் ஐயரு பொண்ணுங்களை கூட்டிட்டு வர சொல்றாங்க. பரணி போய் ரத்னாவையும் வீராவையும் கூட்டிட்டு வரலான்ட்டு போறாங்க. இந்த பக்கமா சண்முகத்துக்கு சந்தேகமாவே இருக்கு. நிச்சயமா நேற்று வெங்கடேசை பார்த்ததும் உண்மை, அவன் மாறுவேடத்துல இருந்தா இன்னைக்கு வேற ஒரு மாறுவேடத்துல வந்தா என்ன செய்யறதுங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத மச்சான், மூப்பனார் அண்ணாச்சிக்கு அவனை நல்லாவே தெரியும், சுற்றி வர ஆளுகளை போட்டிருக்கேன், அவங்கள மீறி அவன் உள்ள வரமாட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டி. வெங்கடேஷ் கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. அப்போ துப்பாக்கி எடுத்து பார்க்குறாங்க. அந்த பக்கம் அறிவழகனை இப்போவே சூட் பண்ணக்கூடாது, ரத்னா வந்து உட்காரட்டும், தாலி கட்டுனதுக்கு அப்புறமா அவனை சூட் பண்ணனா அவன் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு கதறத கண்ணார பார்க்கணுன்னு துப்பாக்கி எடுத்து வச்சிருக்காங்க. ரத்னாவும் வீராவும் அப்படியே அலங்காரத்தோட மணக்கோலத்தில் வந்துட்டு இருக்கிறாங்க. கௌதம் வீராவை பார்த்ததும் ஒரு நிமிஷம் அடே அப்பா என்ன அழகு அப்படின்னு பிரமிச்சு போறாங்க. ரத்னா சந்தோஷமா மணமேடைக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியம் ஓடி வந்ததும் ஐயோ கொஞ்ச நேரத்துல கல்யாணத்தை முடிச்சிருவாங்க போல இருக்குதே, சிவபாலனை வேற இன்னும் காணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த பாக்கியம் போய் வீராவை தடுத்து நிறுத்துறாங்க.
ஓடி
வீரா சடை சரியில்லை பாரு, அதை சரி பண்ணிக்கிட்டு போலாம் வான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறாங்க. பரணிக்கு கோவம் வருது. இதை பாருமா எல்லாம் சரியா இருக்கு, இப்ப மணமேடைக்கு போகணும், முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு, நல்ல நேரம் போறதுக்குள்ளேயே தாலி கட்டி ஆகணும், நீ விடுமா அப்படின்னு சொல்றாங்க பரணி.
முகூர்த்த
வீராவுக்கு ஜடை சரியில்லை, நான் அதை சரி பண்ணி அனுப்புறேங்கிறாங்க பாக்கியம்.
இதையெல்லாம்
பார்த்துட்டு இருந்த சவுந்தர பாண்டி பாண்டி அம்மா கிட்ட சொல்றாங்க, இந்த பாக்கியத்துக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு, இவ ஏதோ ஒரு கூத்து பண்றா, சீக்கிரம் போய் அது என்னன்னு பாருக்கா போய் பாண்டி சொல்றாங்க.
சவுந்தர
இதை கேட்ட பாண்டியம்மா ஆமாமா இவளுக்கு ரெண்டு பேரும் என்னமோ கூத்து பண்றாளுங்க, இரு இப்ப போய் என்னன்னு கேட்கறா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா அங்க போறாங்க.
பாண்டிய
பாண்டியம்மா போனதும் எஸ்கியோட கையை பிடிச்சு தர தரன்னு இழுத்து அந்த பக்கம் தள்ளி விடுறாங்க. எசிக்கு அஞ்சாறு படிக்கும் கீழே விழுந்து வந்து அந்த பக்கம் போய் கம்பி மேலே விழ போறாங்க. கரெக்டாக முத்துப்பாண்டி வந்து தாங்கி பிடிச்சுக்கிறாங்க. பாக்கியம் வீராவை விட்டுட்டு எசக்கியை பிடிக்கிறதுக்காக ஓடி வராங்க. அடி பாவி, என்ன காரியம் பண்ண நினைச்ச, எசக்கி வயிற்றுல இந்நேரம் கம்பி பட்டிருந்தா என்ன ஆகிறதுங்கிறாங்க பாக்கியம். முத்துப்பாண்டி பாண்டி அம்மா திட்டுறாங்க. அவங்க காதுலயே போட்டுக்காம பொண்ணுங்க ரெண்டு பேரும் போய் மணமேடையில உட்காருங்க, அவளுக்கு கிடக்குறாளுங்க பைத்தியக்காரின்ட்டு போறாங்க. அத்தை நீ எல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னு முத்துப்பாண்டியன் திட்டி தீர்க்கிறாங்க.
ரத்
ரத்னாவும் வீராவும் எல்லாத்துக்கும் வந்து வணக்கம் சொல்லிட்டு உட்கார போற நேரத்துல ரத்னா அறிவழகனோட முதுக பாக்குறாங்க. என்னது முதுகுல ரத்தக்கரையா இருக்கு, அறிவு காலையில எதுவும் சொல்லாம வெளியில போனங்க, என்ன ஏதாவது பிரச்சனையான்னு ரத்னா கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ பயப்படாத, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் நடக்கலைங்கிறாங்க அறிவழகன். தாலி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்றாங்க. இங்க பாக்கியம் எஸ்கி ரெண்டு பேருமே நின்றுட்டு இருக்காங்க.
எஸ்
எஸ்கி இனிமேலும் நம்பி பிரயோஜனம் இல்லை, சிவபாலனையும் காணாங்கிறாங்க. இல்ல இல்ல நம்பிக்கையை தளர விடக்கூடாது, சிவபாலன் தான் வந்து தாலி கட்டுவான் பாரு, இப்பதான் சூடாமணி என் கண்ணுல பட்டாங்கிறாங்க. அத்தை தாலி ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க, கொண்டு போனதான் எனக்கு அடுத்தது தாலி கட்ட போறாங்க. இந்த நேரம் பார்த்து சிவபாலனையும் காணோம், இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்டுங்கிறாங்க எஸ்கி. ஐயர் வந்து கெட்டி மேளம் சொல்லிட்டு இருக்காங்க. அங்க அறிவழகன் ரத்னா கழுத்துல தாலி கட்டிடுறாங்க. அடுத்தது கௌதம் தாலி எடுத்து வீரா கழுத்துல கட்ட போற நேரத்துல சிவபாலன் வெகு வேகமா ஓட்டமா ஓடி வந்ததும் அந்த தாலியை பிடுங்கி அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு அவன் கையில இருந்த தாலியை பிடுங்கி வீரா கழுத்துல கட்டிடுறாங்க சிவபாலன்.
கௌதமா
அங்க நடந்தது எதையுமே யாராலையும் கண்ணால நம்ப முடியாத அளவுக்கு ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கௌதம்
கௌதமுக்கு வருதே சரியான கோவம் ஆத்திரத்துல இருக்காங்க. அப்ப வைஜெயந்தி வந்து டேய் கௌதம் கொஞ்சம் பொறுமையா இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்க போகுது மட்டும் பாருங்கிறாங்க. அம்மா என்ன சொல்றீங்க, இப்ப இத்தனை பேர் மத்தியில இவன் என்னை அசிங்கப்படுத்திட்டான், இவனை நான் சும்மா விட மாட்டேன்னு கௌதம் அப்படியே கொதிச்சு போய் நிற்கிறேன்.
என்ன ஏங்க இவ
நாம ஒண்ணு இவளை விருப்பப்பட்டு ஏத்துக்கலையில, இவளையும் இவன் குடும்பத்தையும் பழி வாங்குறதுக்காகத்தானே நம்ம இந்த கல்யாணத்தை ஆரம்பிச்சோம்.
இப்ப
இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்குதோ அது மட்டும் பாரு, நாம நினைச்சது நடக்க போகுது, அதனால கல்யாணம் நடக்கலையேன்னு நீ ஒன்றும் வருத்தப்படாதீங்கிறாங்க.
அதனால
அம்மா என்னம்மா சொல்றீங்கன்னு கௌதம் கேட்கவும், ஆமாடா கொஞ்சம் பொறுமையா இருந்து வேடிக்கையை பாருங்கிறாங்க வைஜெயந்தி.
குரு
கான்ஸ்டபிள் இவங்க எல்லாருமா படபட படன்னு மேடைக்கு வர்றாங்க. வந்ததுமே அறிவழகனை கைது பண்ண வராங்க. இதை பார்த்த சண்முகம், என்ன சார் என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்கவும், ஆமா சார் கல்யாணம் நடந்த கையோட இவனை மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கோம், மாலதியை இவ கொன்னுட்டு வந்துட்டாங்கிறாங்க.
கல்யாணம் யாரு
குருவால இதை நம்பவே முடியல. அறிவழகன் இல்லை இல்லைங்கிறாரு.
நீ
இல்லைன்னு சொன்னா நாங்க விட்டுருவோமா, மாலதி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவான்னு நினைச்சு நீ போய் கொன்னுட்டு வந்துட்ட அப்படின்னு குரு அறிவழகன் மேல பழிய போடுறாங்க.
அறிவழகன்
அப்ப சண்முகம் வந்து வைஜெயந்தி கிட்ட கேட்குறாங்க, மேடம் என்ன மேடம் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாங்கிறாங்க. என்ன செய்யறது, கல்யாணம் நடக்க போற நேரத்துல இப்படியெல்லாம் மாறும்னு யாருக்கு தெரியும்? என் பையன் கௌதம் வீரா கழுத்தில் தாலி கட்ட போற நேரத்துல சிவபாலன் வந்து தாலி கட்டிட்டான். அறிவழகன் ரத்னா மேல இருந்த காதலால இப்ப மாலதியை கொன்னுட்டு வந்துட்டான்.
அதான்
அதான் சாட்சிக்காக இப்ப அவன் முதுகுல ரத்தக்கரை இருக்கு பாத்தீங்களா, அறிவழகன் தான் மாலதியை கொன்னு இருக்காங்கிற சாட்சிக்கு இது போதாதா அப்படின்னு சண்முகத்துக்கு எதிராக வைஜெயந்தி திரும்பிடுறாங்க.
அறிவழகனோட
அப்பாவும் அம்மாவும் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, என் பையன் அப்படியெல்லாம் இல்லம்மா, தயவு செய்து எங்களை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கெஞ்சுறாங்க. அறிவழகன் இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா யாரும் கேட்குற மாதிரி தெரியல. ஆமா இந்த கொஞ்ச நேரத்துல நீ எங்கே எப்படி போன, எதுக்கு போன, பின்னாடி எப்படி ரத்தக்கரை வந்தது, இப்படியெல்லாம் கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க. அறிவழகன் நட எதையும் மறைக்க முடியல.
மாலதி
என்னை வர சொன்னா மாலதியை பார்க்கறதுக்கு தான் போனா, அவ என்னை வெளியிலேயே நிறுத்தி நான் நல்லா தான் இருக்கேன் அறிவழகன், உன்னை பார்க்கணும் போல தோணுச்சு அதான் வர சொன்னேன்னு சொன்னான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அவள் என்கிட்ட எதுவுமே பேசல. அதுக்கப்புறம் எங்க அப்பா எங்க அம்மா ரெண்டு பேரும் ஃபோன் மேல ஃபோன் மாத்தி மாத்தி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் ஃபோன் எடுத்து பேசிட்டே இருந்தேன். மாலதி சரி முகூர்த்தத்துக்கு நேராச்சு நீ போ அறிவு அப்படின்னு சொன்னா. நான் திரும்பி வந்தேன். அப்போ கூட நான் பார்த்தேன் மாலதி ஏதோ ஒரு மாதிரியா இருந்தா ஹாஸ்பிட்டல் போலாமான்னு கூட கேட்டேன். இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், நீ போ அறிவு, நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி அனுப்புனான்.
எனக்கு
நான் திரும்ப மண்டபத்துக்கு வந்துட்டேன்னு சொல்றாங்க அறிவு. அங்க இருக்கிற யாருமே இதை நம்புற மாதிரி இல்லை. அறிவழகன் சொல்றது பூரா பொய்க்கு, மாலதியை கொன்னுட்டு தான் இவன் மேடைக்கு வந்திருக்கான்.
மாலதி
மாலதி வந்து இவனோட கல்யாணத்தை நிறுத்திடுவாளான்னு பயந்துட்டு அவளை கொன்னுட்டு தான் இவன் இங்க வந்திருக்கான்னு சொல்றாங்க குரு. வைஜெயந்தி சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்றாங்க, இதை பார் சண்முகம், அறிவழகன் மாலதியை கொன்னு இருக்கான், நாங்க முறைப்படி ஆக்ஷன் எடுத்தே ஆகணுங்கிறாங்க.
அறிவழகன்
ஐயோ மேடம் என்ன மேடம் எல்லாம் தெரிஞ்சிருந்து நீங்க இப்படி சொல்றீங்களான்னு சண்முகம் வைஜெயந்தி கிட்ட கெஞ்சுறாங்க.
வைஜெயந்தி
ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க.
உன்னைய
பழி வாங்குறதுக்கு எனக்கு சரியான சந்தர்ப்பம் இது வரைக்கும் கிடைக்கல, இப்போ அருமையான சந்தர்ப்பமா கிடைச்சிருக்கு. இப்ப ரெண்டு கல்யாணமும் ஒண்ணும் இல்லாம போக போதும், உன் ரெண்டு தங்கச்சிகளோட வாழ்க்கையும் பறி போயிருச்சு, இதை நினைச்சு நீ காலத்துக்கும் கதறி அழுகணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு சூழ்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க.
வைஜெயந்தி
ஏப்பா குரு இவங்க தான் இவ்வளவு தூரம் கெஞ்சுறாங்களே, மாலதி இன்னும் உயிரோடு இருக்காளோ என்னவோ அப்படின்னு சொல்லவும், இல்லை மேடம் மாலதி இறந்துட்டா, ரூமுக்குள்ள இருந்து அறிவழகன் வெளியில வரதை நாங்க பார்த்தோம், அதனால தான் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து இவங்களை கைது பண்றோங்கிறாங்க.
மாலதி இந்த பாரு
சண்முகம் சாட்சியே இருக்கு, கண்ணார பார்த்த குருவும் இருக்காரு, கூடவே கான்ஸ்டபிளும் இருக்காங்க, இவங்க எல்லாமா போய் சொல்லிடுவாங்க.
இதுக்கப்புறம்
அப்புறம் அறிவழகனை காப்பாத்துறது கஷ்டம்தான், என்ன செய்யறதுங்கிறாங்க வைஜெயந்தி.
மாலதி
கொன்னதுக்கான ஆதாரம் மாலதியோட கைரேகை இவன் முதுகுல பட்டிருக்கு பாருங்க, இந்த கைரேகையை போட்டோ விடுங்கன்னு வைஜெயந்தி சொல்லிடுறாங்க. போட்டோக்காரர் எல்லாருமே அறிவழகனை திருப்பி திருப்பி போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இவ்வளவு
ஸ்ட்ராங்கான ஆதாரத்தோட வசமா மாட்டிக்கிட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
சண்முகம்
இனிமேலும் நீங்களும் நானும் என்ன பேசினாலும் அதை எடுபட போறதில்லை. ஏன்னு கேட்டா இப்போ அறிவழகனோட முதுகுல பாருங்க மாலதியோட கைரேகை, இதனால செக் பண்ணி பார்த்துட்டாங்க. மாலதி கையும் இவனோட கைரேகையும் ஒத்து போகுதுங்கிறாங்க வைஜெயந்தி. சே, நான் கூட அப்போவே கேட்டேனே எங்க போறேன்னு, ஆனா என்கிட்ட நீ மறைச்சிட்டு போனீங்களா அப்படின்னு ரத்னா அறிவழகன் மேல கோவப்படுறாங்க. அறிவழகன் ரத்னாவுக்கு புரிய வைக்க பாக்குறாங்க, முடியல. இந்த பக்கம் அறிவழகனோட அப்பாவும் அம்மாவும் ஓடி வந்ததும் ஏண்டா டே ஏண்டா இப்படி செஞ்ச, உன்கிட்ட எத்தனையோ தடவை சொன்னோம், ஆனா நீ இப்படி போய் பண்ணிட்டியே, இப்படி ஒரு காரியத்தை பண்ண உனக்கு எப்படிடா மனசு வந்தது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க.
நாங்களும்
அப்ப அறிவழகன் கெஞ்சி பாக்குறாங்க. அப்பா இந்த தப்புக்கு நான் காரணம் இல்லை, மாலதிகிட்ட நான் பேசுனது உண்மைதான், ஆனா அவளை நான் கொலவெல்லாம் இல்லைங்கிறாங்க.
மாலதி
நீ கொலை பண்ணலைன்னா அவ ரத்தக்கரை எப்படி உன் முதுகுல பட்டுதுங்கிறாங்க.
கை ரேகையோட இந்த ஆதாரம்
உன் முதுகுல பதிச்சிருக்கா, ஒண்ணு போதுமே, நீ தான் மாலதியை கொலை பண்ணியிருக்கான சாட்சிங்கிறாங்க. அறிவழகன் முடிஞ்ச வரைக்கும் போராடி பாக்குறாங்க. இல்ல மாலதிக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, மாலதி கிட்ட நான் பேசுனதும் வந்துட்டேங்கிறாங்க. இது யாருமே நம்புற மாதிரி இல்லை. ரத்னா கிட்ட போய் அறிவழகன் கெஞ்சுறாங்க. ரத்னா என்னைய நம்பு, நான் எந்த தப்பும் செய்யலைங்கிறாங்க. அதெல்லாம் கோர்ட்ல பேசிக்கலாம், முதல்ல இவனை இழுத்துக்கிட்டு போங்கன்னு வைஜெயந்தி சொல்லவும் அறிவழகனை கையோட கூட்டிட்டு போறாங்க. சண்முகம் பரணி இவங்க எல்லாரும் கண் கலங்க அப்படியே பார்த்துட்டு இருக்காங்களே தவிர அவங்களால எதுவுமே செய்ய முடியல. இப்போ கௌதம் வைஜெயந்தி கிட்ட வந்து சொல்றாங்க, ஏமா சிவபாலனை ஏதாவது ஒண்ணுல மாட்டி விட்டுருக்கலாமல்ல, இப்ப பாருங்க எனக்கு முன்னாடி அவன் தாலி கட்டிட்டானேங்கிறாங்க.
இந்த
டேய் இதுவும் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ, கொஞ்சம் அமைதியா இரு. சிவபாலனை தான் மாட்டி விடலான்னு நினைச்சோம், என்ன செய்யறது, அறிவு போய் வசமா மாட்டிக்கிட்டான். இப்போ ரெண்டு மாப்பிள்ளையும் அவனுக்கு பிடிக்காத மாப்பிள்ளையா அமைஞ்சிருக்காங்க, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம், அமைதியா இருங்கிறாங்க வைஜெயந்தி.
சண்முகம்
சண்முகம் மறுபடியும் வந்து வைஜெயந்தி கிட்ட கெஞ்சுறாங்க. இதை பார் சண்முகம், சிவபாலன் செஞ்ச தப்பு கூட நான் மன்னிச்சிருவேன், சொந்தத்துக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கீங்க, அதனால அவன் உரிமையோட வந்து தாலி கட்டிட்டான்.
நீங்க எல்லாரும் என் பையனுக்கு
எனக்கு இந்த கல்யாணம் நடக்கலையேன்னு நான் வருத்தப்படல, ஏன்னு கேட்டா இந்த குடும்பத்துல நாங்க பொண்ணு எடுக்கிறத நான் இப்ப அசிங்கமா நினைக்கிறேங்கிறாங்க வைஜெயந்தி. என்ன மேடம் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு கேக்குறாங்க பரணி. ஆமா பரணி, என்ன குடும்பம், உங்க அம்மா ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே இருந்தாங்க சிவபாலன் வீரா கழுத்தில் தாலி கட்டுவான், சேர்ந்து என் பையனை இப்படி ஓரம் கட்டிட்டீங்களே, இதுக்காக கூட நான் ஒதுங்கல.
எல்லாரும் அறிவழகன்
செஞ்ச காரியத்துக்கு அவனை கோர்ட்ல நிறுத்தி ஜெயில தள்ளத்தான் போறான், பல வருஷம் தண்டனையும் அவன் அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு போறாங்க வைஜெயந்தி.
அறிவழகனை
கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ரத்னா பின்னாடியே அழுதுகிட்டு போறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த வெங்கடேஷ் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
சண்முகம்
யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க, இவ போனதும் அந்த மாதிரியெல்லாம் ஒரு காரியத்தை பண்ற ஆள் கிடையாது, அந்த அளவுக்கு இவனுக்கு தைரியமும் பத்தாது, என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பார்த்த சண்முகம் உடனே மாலதி இறந்து கிடக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க மாலதி அவங்க செல்போனையே ஆதாரமா வச்சிருக்காங்க.
ஆன் பண்ணி
அது நடந்ததெல்லாம் பதிவாகிறது. அதை சண்முகம் கைக்கு கிடைச்சிருது. சண்முகம் என்ன நடந்ததுன்னு பாக்குறாங்க.
அறிவழகன்.
நிரபராதின்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளை பார்க்கலாம்.